ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு 2.5 சென்ட் வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோவில் அடுத்து பழவிளை. பழவிளைனாக்கி நமக்கு ரொம்ப ஃபேமஸான ஏரியா பாலிடெக்னிக்கு. பழவிளை காமராஜர் பாலிடெக்னிக்கு பக்கத்தில், அதாவது பழவிளை பாலிடெக்னிக்கு முன்னாடி, பழவிளை பாலிடெக்னிக் வரை நம்ம போக வேண்டாம். எறும்புக்காடு ஜங்ஷனில் இருந்து நம்ம பழவிளை போகிற ரூட்டில் பாலிடெக்னிக் அரை கிலோமீட்டர் முன்னாடியே ஒரு குடியிருப்புகள் மத்தியில் சூப்பராக 35 அடி ஃப்ரண்டேஜோட ஒரு 2.5 சென்ட் வீட்டு மனை நம்ம இன்னைக்கு சேலு கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஃப்ரண்டேஜ், தாராளமாக ஒரு 2 மாடி வீடு அருமையாக போட்டு கார் பார்க்கிங்கோட 2-3 ரூம் வரை நமக்கு பெரிய ரூம் சைஸில் எடுக்கலாம். 16 அடி தார் சாலை. 16 அடி வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்கிறது, ஆனால் அதுக்கு மேலே தான் இருக்கும். 16 அடி நமக்கு கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே ரெண்டு சைட்லேயும் கூடுதலாக தான் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு மனை இந்த வீட்டு மனை. இந்த வீட்டு மனைன்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட், லோ பட்ஜெட்னா மீடியம் பட்ஜெட். அதாவது நமக்கு ஒரு இடத்த வாங்கி நமக்கு ஒரு வீடு போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான வீட்டு மனை 2.5 சென்டில் நமக்கு அருமையாக வந்திருக்கு. 100 அடி தூரத்தில் தான், 100 அடி தூரத்தில் பஸ் ரூட்டுங்க. நமக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு நமக்கு இந்த ரூட்டில் பஸ் சர்வீஸ் இருக்குங்க. உங்களுக்கு தெரியும், அந்த ரூட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான ஏரியா, நல்ல செழிப்பான ஏரியா, நல்ல குடிநீர், சுவையான குடிநீர் கிடைக்கிற ஒரு அருமையான செம்மண் நிறைந்த பகுதியில் தான் நம்ம இந்த வீட்டு மனையை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு இந்த பழவிளை, மற்றபடி காரவிளை, எறும்புக்காடு, இந்த ஜங்ஷன்லலாம், கோணம் பக்கத்துலலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நமக்கு வந்து இது வந்து பெரிய தார் சாலை வசதியோட நல்ல சூப்பரான ஒரு வீட்டு மனை நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனை உங்களுக்கு பிடிக்கும். லோ பட்ஜெட்டில் மொத்தம் இவங்க கேட்குறது 22 லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்தும் நமக்கு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தர்றது எங்களோட வேலை. பார்க்குறீங்க எவ்வளோ வீடுகள்லாம் இருக்குது, எல்லாமே நல்ல நல்ல பெரிய பெரிய வீடுகள் தான். உங்களுக்கு இந்த இடம் வேணா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் நம்ம பார்க்க முடியும். Thank you friends.